முதல் வணக்கம் நேயர்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். ஒரு ஊரில் நடந்த விஷயம். ஐம்பத்தி நாலு வயது, தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் டாக்டர் அறிவிச்ச தேதி வரப்போகுது, அப்படி படுத்திருக்காரு. தனக்காக ஒரு சுயசரிதை மாதிரி ஒரு எழுதுறாரு, மூணு பக்கத்துக்கு. உலகம் முழுவதும் எனக்கு சொத்துக்கள், கோடிக்கணக்கில் வருமானங்கள், இவ்வளோ வருமானம் இருந்தும் நெருக்கடிகள் வரும்போது என் உயிரவே என்னால் காப்பாற்ற முடியல. அப்போ பணம் என்பதெல்லாம் சும்மா தான், மக்களை விழித்து கொள்ளுங்கள், உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அவர் யாருன்னா, அவர் தான் ஆப்பிள் கம்பெனி ஓனர். பாருங்கள், ஐம்பத்தி நாலு வயசு எனக்கு, இந்த வயசுலேயே வியாதி வந்து என்னை கொண்டு போகுது. இப்படி தான் சார் நிறையா பேர் பாருங்கள். இந்த கொரோனா டயத்தில் கூட ஏழு லட்ச ரூபா தரேன், எனக்கு ஒரு சிலிண்டர் ஆக்சிஜன் கொடுங்க, ஒரு பெட்டு கொடுங்க. ஏங்கினவங்க எத்தனை பேர்? மாடியிலிருந்து பக்கத்தில் போகிறதுக்கு ஒரு டயர் டியூப் இருந்தால் கொடுங்க. மிகப்பெரிய மில்லியனர் கேட்டதெல்லாம் பார்த்தோம். அதனால் இது ஒரு எச்சரிக்கை. கொரோனா வந்து டேய் இதெல்லாம் நினச்சிக்க தெரியாதீங்க, நான் தான் பெரிய ஆள் நினைக்காதீங்க. நான் யார் தெரியுமா, ஏ என் மதிப்பு என்ன தெரியுமா, என் வேல்யூ என்ன தெரியுமான்னு பேசுவேன் சிலர். உங்களுடைய வேல்யூ என்னன்னு ஒரு கவிஞர் சொல்கிறார். மனிதனுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமான்னு சொல்கிறார். உன் உடம்புல உள்ள இரும்பு சத்தை வச்சு ஒரு ஆணி செய்யலாம், அவ்வளோதான், ஐம்பது பைசா. உன் உடம்புல உள்ள கொழுப்பு சத்தை வச்சு ஒரு சோப்பு செய்யலாம், அது ஒரு மூணு ரூபா. உன் உடம்புல உள்ள கந்த சத்தெல்லாம் சேர்த்தா ஒரு தீப்பெட்டி செய்யலாம், ஐம்பது பைசா. மொத்தமே அஞ்சு ரூபாய் கூட தொடலை. நான் யாரு தெரியுமா, என் மதிப்பு என்ன தெரியுமா, என் வேல்யூ என்ன தெரியுமா, இதெல்லாம் நிரந்தரம் இல்லை. எம்கேடி தியாகராஜ பாகவதர் சொல்லுவோம் இல்லையா, ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அந்த ஜங்ஷனில் இறங்குறாரு திருச்சியில் அப்படின்னா நாலு மணி நேரத்துக்கு பயணம் லேட் ஆயிடும், அவ்வளோ கூட்டம். ஸ்ரீரங்கத்தில் அவர் இறங்குறதுக்காகவே, தியாகராஜ பாகவதர் இறங்குறதுக்காகவே தனியாக ஒரு ஜங்ஷன் வச்சாங்க. காலம் என்ன செஞ்சு தெரியுமா, அதே ஜங்ஷனில் யாருமே கேட்பாருட்டு அந்த ஜங்ஷன்லேயே கிடந்தார். இதுதான் காலம். தங்கத்தட்டில் சாப்பிட்டவர். அதனால் எல்லாமே நிரந்தரம்னு நினச்சிடக்கூடாது. பி வி சின்னப்பா புதுக்கோட்டையில் இருக்க எல்லா பெரிய பங்களாக்களையும் வாங்கி அந்த நாட்டு மன்னர் சொன்னார், எந்த பங்களாவும் கொடுக்காதீங்க, ஒரு நடிகன் வந்து இவ்வளோ வாங்குறதா. கடைசியில் அவங்க துணைவியாருக்கு ஒரு குடிசை வீடு கேட்டு எம்ஜிஆருக்கு லெட்டர் எழுதினாங்க. அந்த வீடு எம்ஜிஆர் கொடுத்தார், அதுக்குள்ளேயே அவங்கள இறந்துட்டேன். அப்படி எல்லாமே மாறிக்கிட்டே வர்ற சூழல் சார். அதில் தான் சொல்கிறோம் பாருங்க, வஉசி கப்பல் ஓட்டிய தமிழன் சொல்லி பெருமையாக சொல்லக்கூடியவர், ஆங்கிலேயர் எதிர்த்து கப்பல் சொந்தமாக வச்சு வாணிபம் செய்தவர். அவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தவரை செக்கிழுக்க போட்டாங்க. அதில் எப்படி சாப்பாடு மூ களி கூழ் அதையும் குறைச்சி புழு கிடக்குமா. அவ்வளோ ஒரு கோடீஸ்வரன் தான். தம்பி இருக்கான் ஒருத்தன் வெளியே இருக்கான், அவர் லெட்டர் எழுதுறாரு ஜெயிலிருந்து, என் தம்பி பசி தாங்க மாட்டான், யாராவது அவர் வெளியே பார்த்தவங்க ஒரு டைம் சாப்பாடு கொடுங்க. அதே போல் நல்ல அங்கவஸ்திரமாக போட்ட கோடீஸ்வரர், ஏன்னா இவர் வக்கீலாக இருந்தவர், அவன் உடை கொஞ்சம் நேர்த்தியாக உடுத்த நினைப்பேன், யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு ஒரு வேட்டி இருந்தால் கொடுங்க, எவ்வளோ ஒரு கோடீஸ்வரர் பாருங்க. அவரெல்லாம் மறந்துட்டு. அதனால் எது நிரந்தரம் இல்லை, இருக்கிற வரைக்கும் மனிதனை மதித்து, நான் சொல்லுவேன் அடிக்கடி, எது உண்மையான அழகு, எது உண்மையான அழகுனா லிப்ஸ்டிக் போடுவது உதட்டுக்கு அழகுன்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். துயரத்தில் சோகத்தில் தற்கொலை முயற்சியில் இருக்கிற ஒருத்தனை தோளை தட்டி கவலைப்படாத, நான் இருக்கேன் நண்பா, நான் ஆறுதலாக இருக்கேன்னு சொல்லி ரெண்டு ஆறுதலான வார்த்தையை இந்த இதழில் இறக்கி வைக்கும்போது தான் இந்த இதழுக்கு அழகே ஒழிய லிப்ஸ்டிக் போடுவதில்லை. கைக்கு பிரேஸ்லெட்டு மோதிரம் போடுறது கைக்கு அழகு கிடையாது. சாப்பிட்டு மூணு நாளாச்சுங்க தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு அஞ்சு ரூபாயோ ஒரு பத்து ரூபாயோ இந்த கையிலேருந்து கொடுக்கும்போது அந்த கைக்கு அழகு. இதுதான் உண்மையான அழகு. அதான் முன்னோர்கள் இட்டு போனது. ஒரு புத்தகம் வாசிப்பது எதுக்கு இதை வச்சு ஞாபகப்படுத்துறதுன்னா இப்படியாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். கால மாற்றத்தில் நிறையா மாறிக்கிடுச்சு. அன்றைக்கெல்லாம் ஆப்பம் குக் பண்ணி சாப்பிட்டாங்க, இப்போ ஆப்பில் புக் பண்ணி சாப்பிட்றாங்க. அன்னைக்கு ஒரு ஆள் சம்பாரித்து அஞ்சு குழந்தைய படிக்க வச்சாங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு வேலைக்கு போய் ஒருத்தனுக்கு எல்கேஜி சீட் வாங்குது. எப்படி பாரு. அதனால தான் பழமொழியே மாறிடுச்சு. வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார் அந்த காலம். பிள்ளை ஊட்டியை பெற்றுப்பார், ஸ்கூலில் சேர்த்துப்பார். ஸ்கூலில் சேர்த்தா என்ன சொல்கிறான்? எங்களை ஸ்விம்மிங் சொல்லித்தரோம், கராத்தே சொல்லித்தரோம், குங்பு சொல்லித்தரோம், கேரம் போர்டு சொல்லித்தரோம். சார் இந்த படிப்பு அதான் ஜன்னார் லீவ் வரும், நீங்கள் சொல்லிக் கொடுங்க, மித்த பூரம் சொல்லிக் கொடுத்து அது என்னங்க அப்படி ஆயிடுச்சு. இன்றைய கல்வி விரல்களைத்தான் வேலை வாங்குகிறதே மூளையே அல்ல. எழுதிக்கிட்டே இருக்கான். வாழ்வியல் தெரியாமல் குழந்தைகள் படிக்கிறனால தான் தடுமாற்றங்கள். அதனால தான் கதைகளில் நன்னெறிகளான விஷயம் இருக்கும். குடும்பம், அன்பு, பாசம், ஆன்மீகம் எல்லாமே கதைக்குள்ள ஒரு அழகான பொருள் இருக்குன்றதான் தினந்தோறும் கதை சொல்லி கதை சொல்லி காலை பொழுதை உங்களுக்கு அழகாக தொடங்குறது. காலை பொழுதே ரொம்ப பாசிட்டிவாக தொடங்கணும். சில இடத்துல பாருங்கள், காலை பொழுதே கலவரமாக தான் தொடங்கும். நல்ல வெயில், ஒருத்தன் மயக்கப்பட்டு விழுந்துட்டான், சுற்றி பதினஞ்சு பேர், ஐயோ ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஊ ஊ ஊன்னு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. பதினஞ்சு பேர் ஏறி போயிட்டேன், கிடந்து அங்கேயே கிடைக்கான். என்னங்க அப்படின்னா ஒரே ஏசி சில்லுன்னு ஏறி போயிட்டேன் சார், அவசரத்தில் வடபழனியில் இறங்கிக்கிறேன்னு போகிறேன், அவன் அங்கேயே கிடைக்கான். அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் முருங்கை மரத்தில் விழுந்துட்டா முந்நூறு பேர் ஓடுவான். ஒருத்தன் வண்டியை கட்டுவான், ஒருத்தன் ஃபோன் பண்ணுவான். இன்னைக்கு ஒருத்தன் அடிபட்ட உடனே ஃபோன் எடுத்தான், ஆம்புலன்ஸுக்கு நினச்சா செல்ஃபி எடுத்து இறந்தவருடன் ஒரு நாள் அத்தியாயம். அதுக்கு கீழே ரெண்டு பேர் சூப்பர் குட் நெக்ஸ்ட் எப்போ அப்படின்னு. முருங்கை மரத்தில் முந்நூறு பேர் ஓடினானே சார், இன்னைக்கு டூ வீலர் விட்டு இறங்காமலே கேட்குறேன் என்னாச்சு? ஒரு ஆள் இறந்துட்டார். ஒரு ஆள் தானாங்க, அதெல்லாம் ஸ்பாட்டில் ஏழு பேர் சார். அது ஏதோ இந்த இந்த படம் மாதிரியே பார்த்துட்டு போகிறான் சார். நல்லா ரத்தத்தை பார்த்தா கண்ணை மூடுவாங்க பார்த்தீங்களா பெண்கள் சினிமாவில். இன்னைக்கு சின்ன பசங்க வெட்டுறா குத்துறா, அதுக்கு ஏதோ ஒரு கேம் விளாண்டுட்டு. அப்படி கால மாற்றத்தில் நிறையா மாறிக்கிடுச்சு சார். கால மாற்றத்தில் எதை மறந்தாலும் நம்ம கல்ச்சரை மறக்கக்கூடாது சார். மிகப்பெரிய பணக்கார நாடுகள்லாம் நல்ல கோட்பாடுலையும் ஒழுக்கத்திலையும் இந்திய பெண்களை பார்க்குறாங்க. அது மாதிரி அதுவே நம்மளுக்கு ஒரு பெருமை. அது நீடித்து இருக்கணும், இன்னும் அந்த பெருமை இருக்கணும்னா முன்னோர்கள் இட்டு சென்ற நல்ல கதைகளை கேட்பதும் நல்ல புத்தகங்கள் வாசிப்பதும் அதை மேன்மையாக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.